தலைமை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளே, நான் சார்ந்திருக்கும் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகிகளே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகிகளே, மதிமுகவின் நிர்வாகிகளே, விடுதலை சிறுத்தைகளின் நிர்வாகிகளே, ஐஜேகேயின் நிர்வாகிகளே மற்றும் அத்தனை ஆதரவு கட்சிகளின் நிர்வாகிகளே, இந்திய யூனியன் முஸ்லிம் லீகின் நிர்வாகிகளே, இங்கு கூடியிருக்கும் நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் மார்ச் ஒரு அஞ்சரை மணிக்கு தான் என்னை வேட்பாளர்னு அறிவிச்சாங்க. இருபத்தஞ்சாம் தேதி காலையில மார்ச் ஒரு ஒன்றரை மணிக்கு அடுத்த நாள் மத்தியானம் வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு இன்னைக்கு மூணு வாரம் கழிச்சு உங்க முன்னாடி நிற்கிறேன். இந்த மூணு வாரத்துல நம்ம ஆறு சட்டமன்ற தொகுதியையும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்லா சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பெரும்பாலான பகுதிகளுக்கு சென்று வாக்காளர்களை சந்தித்து விட்டு நமது அணியின் வாதத்தை அவர்கள் முன்பு வைத்து நமது அணிக்காக, நமது கட்சிக்காக, நமது சின்னத்திற்காக வாக்குகளை எல்லாம் கேட்டுவிட்டு கடைசியா சென்டிமெண்ட்டுக்காக குன்றக்குடிக்கு வந்திருக்கு. இதை இவ்வளவு செஞ்சிருக்கமே இந்த மூணு வாரம், இது ஒரு தனி நபரால செய்யவே முடியாது. ஒரு தனி நபர் வந்து இந்த இதை பண்ணணும்னு நினைச்சா பண்ணவே முடியாது. அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு தேர்தல்ல வேட்பாளர் முக்கியமே இல்லை, முதல்ல முக்கியம் கூட்டணி, அதுக்கப்புறம் சின்னம், அதுக்கப்புறம் கட்சி, அதுக்கப்புறம் தான் நாலாவதா சில சமயங்கள்ல வேட்பாளர் வரலாம். ஒரு தனி நபரால் இந்த காரியத்தை செய்திருக்கவே முடியாது. ஒரு தனிநபர் வந்து ஒரு வேட்புமனை தாக்கல் செய்துவிட்டு பதினைஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வாழும் ஒரு பாராளுமன்ற தொகுதியை சுற்றுப்பயணம் செய்து அந்த அணியின் வாதத்தை அவர்கள் முன்பு வைத்து கட்சி கொடியையும் இயக்க கொடி இயக்கங்களின் கொடியையும் கொள்கைகளையும் எல்லாத்தையும் போய் சேர்க்கறது வந்து சாதாரண விஷயமே இல்லை. நான் இங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்னு தான் விரும்புறேன். ஆனா அந்த அந்த பட்டியலை நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா இந்த பதினஞ்சு நிமிஷம் முடியாது, எலெக்ஷன் கமிஷன் கேஸ் போட்டுருவான். அந்த பட்டியலை படிக்கிறதுக்கே அவ்வளவு நேரம் ஆகும். ஆனா ஒரு நாள் நான் அதை கண்டிப்பா பதிவு செஞ்சுதான் ஆகணும். எவ்வளவு பேரை எனக்கு இந்த தேர்தல் என்பது நான் வேட்பாளர் என்று மட்டும் நீங்க நினைச்சு கூடாது. இந்த தேர்தலில் நாம் எல்லோருமே வேட்பாளர்கள் என்ற உணர்வோடு தான் எல்லாரும் பார்க்கணும். ஏதோ அபிஷியலா நம்மளை வந்து வேட்பாளர்னு சொல்லியிருக்காங்க. இது ஜெயலலிதா சொல்றதுக்கு ஆப்போசிட். அந்த மாதிரி என்ன சொல்லும், தான் தான் எல்லா தொகுதியிலும் வேட்பாளர்னு சொல்லும். நான் என்ன சொல்றேன், அது எக்ஸாக்டா ஆப்போசிட்டா சொல்றேன். நீங்க எல்லாரும் வேட்பாளர், நான் சும்மா பிரதிநிதி தான் சொல்றேன்.
அந்த உணர்வோடு தான் அனைத்து கூட்டணி தோழமை கட்சிகளும் இந்த மூன்று வாரங்களும் என்னோடு உழைத்திருக்கிறார்கள் என்பதை நான் கூற பதிவு செய்ய விரும்புகிறேன். நீ இவர்கள் எல்லாம் இல்லாமல் என்னால் மூன்று வாரத்துல இவ்வளவு இடத்துக்கு போய் இவ்வளவு செய்திகளை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்திருக்கவே முடியாது.
ஆ சொல்லுங்கள். ஆ சரி, ஒரு கூட்டத்தில் நிற்கிறோம், கொஞ்ச நேரம் கழிச்சு.
எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க இந்த தேர்தல் வந்து ஒரு ஒரு பகுதிக்கு போறோம், எல்லா பகுதியிலையும் குறை நிறைகள் உண்டு, இல்லைன்னு நான் சொல்லலை, கண்டிப்பா இருக்கு, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். அந்த குறை நிறைகளை வைத்து தான் அந்த தேர்தல் நடக்குதுன்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. இந்த தேர்தலுக்கு ஒரு மைய கருத்து உண்டு. இந்த தேர்தலுக்கு ஒரு மைய கருத்து உண்டு. அந்த மைய கருத்து தான் வச்சு இந்த தேர்தல் நடக்குதே தவிர ஒரு ஒரு ஊர்ல இருக்கிற குறை நிறைகளை வச்சு இந்த தேர்தல் நடக்குது. அது அந்த அந்த இடத்துக்கு போகும்போது அந்த ஆதங்கம் வெளியே வரும், மக்களோடு பேசும்போது அவர்களுடைய மனக்குமுறல்ல அந்த அந்த இஷ்யூ வரும். ஆனா ஓவராலா நீங்க பாத்தீங்கன்னா இந்த தேர்தலுக்குன்ற ஒரு காரணம் உண்டு. இந்த தேர்தலுக்கு என்ன காரணம், எதற்காக இந்த தேர்தல், இந்த தேர்தலில் என்ன சென்டிமெண்ட் ஓடுதுன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு ரொம்ப கூட யோசிக்க வேணாம், உங்களுக்கே தெரியும். ஆனா சில சமயங்கள்ல வந்து அந்த பிரச்சார வேகத்துல அங்க இருக்கிற சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு பெருசா தெரியும். இந்த தேர்தலுடைய அடிப்படை காரணம், அடிப்படை தீம், அடிப்படை சென்டிமெண்ட் என்னவென்று கேட்டால், இந்தியாவை ஒரு சர்வாதிகாரி ஆள வேண்டுமா, இல்லை இந்தியாவை ஜனநாயக ரீதியாக ஆள வேண்டுமா? அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இது கார்த்தி டெல்லிக்கு போறாரா, இல்லை வேற ஏதோ பிரதிநிதி டெல்லிக்கு போறாரா, இல்லை நம்ம ஊருக்கு வந்து ஒரு ட்ரெயின் வருது, இன்னும் ரெண்டு ட்ரெயின் எக்ஸ்ட்ரா வருமான்றது அதெல்லாம் முக்கியம். நான் இல்லைன்னு சொல்ல, யாரும் நாளைக்கு தன் தினமலர்ல எழுதிடாதீங்க கார்த்தி வந்து ட்ரெயின் வர வேண்டாம்னு சொல்லிட்டாருன்னு எழுதுவான். வேணாம், அப்படி இல்லை எழுதிடாது. ட்ரெயின் வேணும், இன்னும் நிறைய ட்ரெயின் வேணும், எல்லா ஊர்லேயும் முக்கியம். குறிப்பாக தினமலர் ரிப்போர்ட்டர் இருந்தால் அவருக்கு மட்டும் சொல்லிக்கிறேன். ஆனால் அடிப்படையாக இந்த தேர்தல் என்ன? இந்தியாவை ஒரு சர்வாதிகாரி ஆளணுமா, இல்லை ஜனநாயக ரீதியாக இந்தியாவில் ஒரு அரசாங்கம் இருக்க வேண்டுமா? குறிப்பாக தமிழ்நாட்டில் என்ன சென்டிமெண்ட்னா, தமிழ்நாட்டு மக்கள் பிரதிநிதித்துவம் கொண்டு கொண்டிருக்கிற அரசாங்கம் மத்தியிலே வேண்டுமா, தமிழ்நாட்டு மீது அக்கறை கொண்டவர்கள் மத்தியிலே ஆள வேண்டுமா, தமிழ்நாட்டு மக்களோடு இணைந்து இருக்கிறவர்கள் மத்தியிலே ஆள வேண்டுமா, இல்லை தமிழ்நாட்டு மக்களை விட்டு விலகி இருப்பவர்கள் மத்தியிலே ஆள வேண்டும் தான் கேள்வி. அதற்காகத்தான் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மகத்தான கூட்டணியை அமைத்திருக்கிறார். இது ஒரு சரித்திர ரீதியாக பார்க்கும் பொழுது உலகப்போர், இரண்டாம் உலகப்போர் நடக்குது. ஹிட்லர் ஒரு சர்வாதிகாரி, மகத்தான பெரிய சர்வாதிகாரி. அந்த சர்வாதிகாரிக்கு எதிர்த்து ஒரு விசித்திரமான கூட்டணி அமையுது. என்ன கூட்டணி? அமெரிக்காவில் இருக்கும் ரூசவெல்ட், இங்கிலாந்தில் இருக்கும் சர்ச்சில், ரஷ்யாவில் இருக்கும் ஸ்டாலின். தெளிவாக கேட்டுக்கணும். அப்போ ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒன்றும் பரஸ்பர உறவெல்லாம் ரொம்ப கிடையாது, அந்த காலத்திலே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சுலாம் பெரிய உறவே கிடையாது. இந்த மூணும் வெவ்வேறு நாடுகள். ஆனால் அங்கேயும் ஒரு ஸ்டாலின் இருக்கார். அந்த ஸ்டாலினும் ஒரு மற்ற கட்சி, அந்த ஒரு இயல்பாக இல்லாமல் மற்ற கட்சி மற்ற நாடுகளையெல்லாம் வைத்து ஒரு கூட்டணி அமைக்கிறார். எதற்காக இந்த கூட்டணி அமைக்கிறார்? ஒரு சர்வாதிகாரியை வீழ்த்துவதற்காக ஜோசப் ஸ்டாலின் சர்ச்சில் உடனும் ரூசவெல்ட், பிராங்க்லின் டிலானோ ரூசவெல்ட்டுடனும் ஒரு கூட்டணி அமைக்கிறார், ஹிட்லர் என்ற சர்வாதிகாரியை வீழ்த்துவதற்காக.
என்னை பொறுத்தவரை மோடி என்ற சர்வாதிகாரியை வீழ்த்துவதற்காக இன்று எம் கே ஸ்டாலின் அவர்கள் ஒரு மகத்தான கூட்டணியை, அந்த மகத்தான கூட்டணியில யாரெல்லாம் இருக்கிறோம்? காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, ஐஜேகே, ஐஎம்யூஎல், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், எல்லா கட்சியும் சேர்க்கிறார். எதுக்காக சேர்க்கிறாருன்னா, அன்னைக்கு எப்படி ஜோசப் ஜோசப் ஸ்டாலின் ரூசவெல்ட்டோடையும் சர்ச்சிலோடையும் சேர்ந்து அந்த ஹிட்லர் என்ற சர்வாதிகாரியை வீழ்த்துவதற்காக ஒரு கூட்டணி அமைத்தாரோ, அது போர்ல. இதுவும் ஒரு மாதிரி போர், ஜனநாயக போர்ல இங்க எம் கே ஸ்டாலின் அவர்கள் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கார். ஒரு கூட்டணி அமைச்சு இந்த மோடி என்ற ஒரு சர்வாதிகாரியை வீழ்த்துவதற்காக. அதுக்கு தான் இந்த தேர்தலுடைய அடிப்படை காரணம் அதுதான். இது வந்து கார்த்தியோ மற்ற இருபத்தஞ்சு வேட்பாளர்களோ இல்ல பக்கத்து தொகுதியோ காரணம் கிடையாது. இந்தியாவை யார் ஆள வேண்டும்? இந்தியாவை ஜனநாயக ரீதியாக ஆள வேண்டுமா, இல்லை ஒரு சர்வாதிகார ரீதியாக ஆள வேண்டுமா என்பதுதான் அடிப்படை தேவை. அந்த அடிப்படையிலே என்னை பொறுத்தவரை தமிழகம் ஒரே குரலில் பேசும் என்று முழுமையாக நம்புகிறேன். என்னை பொறுத்தவரை தமிழகமும் பாண்டிச்சேரியும் நாற்பதுக்கு நாற்பது, ரெண்டாயிரத்தி நாலில் கலைஞர் அப்படி ஒரு மகத்தான வெற்றி கூட்டணி அமைத்தாரோ அதே போல இந்த வெற்றி கூட்டணியும் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அடைந்து மத்தியிலே ஒரு அரசாங்கம் அமையும். அந்த அரசாங்கத்திலே தமிழகத்தில் இருந்து செல்லும் பிரதிநிதிகள் கண்டிப்பாக அதில் பிரதிநிதித்துவம் பெறுவார்கள் என்று முழுமையாக நம்புகிறேன். இதுதான் இந்த தேர்தலுடைய அடிப்படை காரணமே அதுதான். ஆனா இந்த தேர்தலை பிரச்சாரத்துல போகும்போது நான் பல பாடங்களை கற்றுக்கிட்டேன். நான் ஒன்றும் ஒரு ஒரு தேர்தலும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது எனக்கு பதினோராவது தேர்தல். நான் தொண்ணூத்தாறு, நான் பல பேர் வந்து வாரிசு அரசியல், புதுசாக அரசியலுக்கு வந்துட்டேன்லாம் சொல்லுவாங்க. நம்ம நேற்று வந்து இன்றைக்கி நான் தேர்தலில் நின்ற மாதிரி. இது எனக்கு பதினோராவது தேர்தல். தொண்ணூற்றி ஆறுல இருந்து நான் எல்லா தேர்தலையும் நான் பங்கேற்றுட்டு இருக்கேன். இது எனக்கு பதினோராவது தேர்தல். ஆனால் ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு ஒரு இதை கற்றுக்குவோம். இந்த தேர்தலில் நான் கற்றுக்கிட்ட எல்லாத்தோட பெரிய பாடம் வந்து செம்பருத்தி தான். இதில் ஒன்றும் சந்தேகம் யாரா எல்லாரும் கவனமாக கேளுங்க. செம்பருத்தி தான் நான் கேட்டுக்கிட்ட பெரிய பாடம். நான் செம்பருத்தி பற்றி பேசாத எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க. என்னது இவர் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இவர் ஒரு டெலிவிஷன் சீரியலை பற்றி பேசுகிறாரு, என்ன வந்து ஒரு இவ்வளோதானே, இவருக்கு ஒன்றும் பெரிய ஒரு இன்டெலெக்சுவல் வெயிட் எல்லாம் ஒன்றும் கிடையாது, இவருக்கு ஒன்றும் ஒரு பெரிய இல்லை, ரொம்ப ஒரு ட்ரிவியலாக இருக்கார், ஒரு சாதாரணமாக மகளிர் சாயங்காலம் பார்க்குற ஒரு பொழுதுபோக்கு சீரியல், அதுவும் தெலுங்கு டப்பிங் சீரியல் அது வேறு, அதை பார்த்து பேசிட்டு இருக்காரு.